AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வைகாசி அமாவாசையானது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது சிறப்பு. இந்த நாள்ல எதை செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும்? இந்த அற்புதமான நாள்ல, சக்தி வாய்ந்த நாள்ல செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்ன, நம் கையால் கொடுக்க வேண்டிய தானம் என்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தீர இந்த வைகாசி அமாவாசை அன்று என்ன பொருளை வாங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போல இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு. இதை ஜேஷ்ட அமாவாசை என்றும் அழைக்கின்றோம். முன்னோர்கள் பூமிக்கு வரும் இந்த நாள்ல சாவித்திரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி இரண்டுமே கொண்டாடப்படுகின்றது. அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய ஒரு திதி. ஒரு வருடத்தில் வரும் அமாவாசைகள்ல ஆடி, தை மற்றும் மகாலய அமாவாசைகள் மட்டுமின்றி வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே விசேஷமானது. வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை என்று பெயர். ஜேஷ்ட அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாள்ல பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்பவே முக்கியம். இந்த நாள்ல தான் சனி தேவனுடைய ஜெயந்தியானதும் கொண்டாடப்படுகின்றது. எனவே ஜேஷ்ட அமாவாசை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பு எள் போன்றவற்றை அர்ப்பணிக்க வேண்டும். சனி பகவானுடைய மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே முக்கியம். அரச மரத்துடைய வேரில் நீர் ஊற்றி விளக்கேற்றுவது சிறப்பு. இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து ஜேஷ்ட அமாவாசை வருவது மிகவும் சிறப்புக்குரியது. இந்த நாள்ல முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக நம்பப்படுகின்றது. அன்று சாவித்திரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தியானது கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்தத்துல புனித நதியில நீராடி தியானம் செய்வது ரொம்பவே முக்கியம். தானம் கொடுப்பதன் மூலம் அளவற்ற அருளை நம்மால் பெற முடியும். ஜேஷ்ட அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்பதால் அன்றைய தினம் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ நிவர்த்தி செய்வது ரொம்பவே முக்கியம். இந்த நாள்ல செய்யப்படும் தர்ப்பணம், பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். முன்னோர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷ பாதிப்புகள் குறைந்து துன்பங்கள் நீங்க துவங்கும்.
ஜேஷ்ட அமாவாசை அன்று சந்திரன் ரிஷபராசியில் உச்சத்தில் இருப்பார். சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் ரிஷபராசியில் இருப்பார்கள். அதாவது கிரகங்களின் ராஜா, ராணி மற்றும் இளவரசர் மூவரும் ஒரே ராசியில் இருப்பார்கள். இது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். சூரியன் மற்றும் புதன் இணைவதால் புதாத்திய யோகம் உண்டாகும். சந்திரன் தவிர சுக்கிரனும் மீனத்தில் உச்சத்தில் இருப்பார். குரு சந்திரனிலிருந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால் சுனபா யோகம் உண்டாகும். சனி ஜெயந்தி அன்று சனி கிரகம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு குருவின் ராசியான மீனத்தில் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். இவ்வளவு யோகங்கள் நிறைந்த கிரக மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல பித்ருக்களை மறக்காமல் நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்குரிய திதிகளை நாம் இந்த நாள்ல கொடுக்க வேண்டும். மேலும் இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல யாரெல்லாம் விரதம் இருக்க வேண்டும்? தாய் தந்தை இவர்கள் இருவரில் எவர் ஒருவர் இல்லை என்றாலும் அந்த இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கணவர் இல்லாத பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை கட்டாயமாக மேற்கொள்ள வேண்டும். திருமணமான பெண்களுக்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் இந்த விரதத்தை இருக்கக்கூடாது. உங்களுடைய கணவர் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய தாய் தந்தை இல்லை என்றாலும் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை இருக்கக்கூடாது. உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள், அதாவது உங்கள் வீட்டில் ஆண் வாரிசுகள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டில் முறைப்படி அமாவாசை வழிபாட்டை முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் சமைத்த சாப்பாட்டை காகத்திற்கு வைத்து அதன் பின்பு நீங்களும் உணவருந்த வேண்டும். முடிந்தால் யாராவது ஒரு முதியவருக்கு வயிறார சாப்பாடு போட முடிந்தால் அவர்களை வீட்டிற்கு அழைத்து உங்கள் கையால் பரிமாறி அவர்களை உணவருந்த செய்யுங்கள். இயலாமல் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உணவு கொடுப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். இதனால் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அவர்களுடைய வாழ்த்துக்களும் அருளாசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள்ல செய்யக்கூடாதது அப்படின்னு பார்க்கும் பொழுது அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத கெட்ட பழக்கங்களில் உங்களை ஈடுபடுத்திக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மது, புகைப்பிடித்தல், அசைவ உணவை உண்ணுதல் இது போன்ற எல்லாவற்றையும் இன்றைய ஒரு நாளைக்கு நீங்கள் ஒதுக்கி வைப்பது நல்லது.
இந்த நாள்ல நம்ம கண்டிப்பாக தானங்களை கொடுப்பது ரொம்பவே நல்லது. அமாவாசை என்றாலே அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்போம், வாழைப்பழத்தை வாங்கி தானமாக கொடுப்போம். இதெல்லாம் தவறு கிடையாது. இது தவிர இன்னும் 2 பொருட்களை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்பது மென்மேலும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சரிசியும் வெல்லமும். அமாவாசை தினத்துல ஒட்டுமொத்தமாக எல்லோரும் கொண்டு போய் அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் இது எல்லாத்தையும் பசுமாட்டிற்கு சாப்பிடுவதற்காக வைத்தால் கண்டிப்பாக அது சாப்பிடாது. பசி என்பது தினமும் வரக்கூடியது. கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் வாங்கி போய் அந்த பசுமாட்டுடைய சொந்தக்காரருக்கு கையில கொடுத்து இதை மறுநாளைக்கோ அல்லது அதற்கு தேவைப்படும் பொழுது அதை வைக்கும்படி கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அவர்கள் இந்த பொருட்களை பசுமாட்டிற்கு கொடுக்கக்கூடிய உணவுல அதை கலந்து கொடுத்து விடுவார்கள். அதே போல இன்றைய நாள்ல ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். உங்கள் கையால் சமைத்த உணவை ஏழைகளுக்கு கொடுக்கலாம். முடியாதவர்கள் தயிர் சாதம், புளி சாதம், எள்ளு சாதம், எலுமிச்சப்பழ சாதம் இப்படி ஏதாவது ஒன்றை தயார் செய்து கொடுக்கலாம். முடியாதவர்கள் கடையில வாங்கி உங்கள் கையால் அவர்களுக்கு அன்னதானம் கொடுங்கள். அடுத்தபடியாக இந்த நாள்ல கடன் தீர நம்ம வாங்க வேண்டிய பொருள் ரொம்பவே முக்கியமானது. மதியம் 1 மணிக்குள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண வழிபாடு முறைகளை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வை நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மாலை மகாலட்சுமிக்கும் குலதெய்வத்திற்கும் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம். மாலை 6 மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டை செய்ய தொடங்கலாம். அதனால இந்த நாள்ல நீங்க வாங்க வேண்டிய ஒரு பொருள் கல்லுப்பு. மகாலட்சுமிக்கு உரிய இந்த உப்பை அமாவாசை அன்று காலையிலேயே வாங்கினாலும் தவறு கிடையாது. அப்படி இல்லைன்னா அமாவாசை விரதத்தை முடித்து விட்டு கூட இந்த கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கி நம்ம வீட்டுல வைப்பது சிறப்பு. மகாலட்சுமியை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தையும் மனதார நினைத்து ஒரு சிறிய கிண்ணத்துல இந்த கல்லுப்பை கொட்டி பூஜை அறையில வைக்க வேண்டும். ஒரு காகிதத்துல உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும். அந்த காகிதத்துல யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ, எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டுமோ அதை எழுத வேண்டும். பிறகு அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும். இப்படி எழுதி மகாலட்சுமி பாதங்கள்ல வைத்த உப்பிலிருந்து சிறிதளவு உப்பை மட்டும் எடுத்து இந்த காகிதத்தில் வைத்து பொட்டலமாக மடித்து அந்த கிண்ணத்தில் இருக்கும் உப்புக்கு மேலே வைத்து விடுங்கள். சிறிது நேரம் பூஜை அறையில் அமர்ந்து கடன் சுமை குறைய வேண்டும் என்று மனமுருகி மகாலட்சுமி தாயாரிடமும் குல தெய்வத்திடமும் பிரார்த்தனை செய்யுங்கள்.
வேண்டுதலை மன உறுதியோடு செய்ய வேண்டும். கற்பூர ஆராதனை காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். அமாவாசை அன்று இரவு, அதாவது 9 மணிக்கு மேல ஒரு சிறிய டம்ளர்ல சுத்தமாக தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பேப்பர்ல மடித்து வைத்திருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து இந்த தண்ணீர்ல போட்டு உங்கள் கையால் கரைக்க வேண்டும். இதே போல என்னுடைய கடன் சுமையும் கரைந்து போக வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு உப்பை தண்ணீரில் கரைக்க வேண்டும். இப்ப பூஜை அறையில ஒரு சிறிய கிண்ணத்துல உப்பு வச்சிருக்கோம். அதை எடுத்து நீங்கள் உப்பு ஜாடியில் கொட்டி தினமும் சமைக்கும் போது சமையலுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசை நாள்ல நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் வருகை தந்து எல்லா பண பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.